தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பெ.ஜான் பாண்டியன் சங்கரன்கோவில் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வாகைக்குளம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து ஜான் பாண்டியனுக்கு ஆதரவாக டாக்டர் வினோலின் நிவேதா பாண்டியன் புளியங்குடி பகுதியில் வாய்ஸ் ஆப் தென்காசி பவுண்டேஷன் ஆனந்தன் ஐயாசாமியுடன் தாமரை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார்.
அந்த தெரியாது என்ன செய்ய? வெளியே வெளியே பத்த வச்சு விடுப்பா. இது முரட்டுத்தனமான ஒரு அன்பு. முரட்டு பக்தர்களா இருக்கீங்களா? முரட்டு பக்தர்கள் இந்தியா முழுவதும். ஆமா ஆமா. அம்மா, வண்டி விடுங்க. இந்த தேர்தல் அவசரம் உள்ள வண்டி நீ வழி விடுங்க கொஞ்சம் ஓரமா. மூவாயிரத்தி மூணு கொஞ்சம் ஓரம் விடுங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஐயா ஐயா, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. உள்ள போற வண்டியா போட்டும். நீங்க ஓரமா நில்லுங்க, வரக்கூடிய வண்டி வரட்டும். இங்க போக்குவரத்து கிடையாது.
படைத்த ஒரு வேட்பாளர் ஐயா ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு அவரது அருமை புதல்வி இங்கே வந்திருக்கிறார். அவங்க எல்லாருக்கும் ஒரு கைதட்டல் கொடுக்கலாமா? இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா? ரொம்ப சந்தோஷம். பத்தொன்பதாம் தேதி தேர்தல். இந்த முறை இந்த முறை இந்த முறை தவறாமல் எல்லாரும் தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். காரணம், நரேந்திர மோடி அவர்கள் தான்.